ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், whisky, brandy, rum, gin, vodka, ஒயினுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சரக்கு இருக்குது. ஸோ நம்ம டேஸ்ட் பண்ணுறதுக்கு சாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் ஊற்றி ஊற்றி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னா எப்படி இருக்கும்? ஆமாங்க, அப்படி ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
மொத்தமாக முடிஞ்சிடும் சோலி.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Village Database. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Goa வில் தான். ஸோ Goa வில் சரக்கு தயாரிப்பாங்க இல்லையா, அந்த ஃபேக்ட்ரிக்கு தான் வந்து நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த முந்திரி, தேங்காய் இதிலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு ஃபெனி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ஒரு வகையான சரக்கு. அதாவது இங்கே Goa வோட சாராயம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அது தயாரிக்கக்கூடிய இடம். அது மட்டும் இல்லாமல் நம்ம விஸ்கி, ரம்மு, ஓட்கா, ஒயினு, அதுக்கப்புறம் ஜின்னு, இதெல்லாமே ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து தயாரிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க, அதை வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஊற்றி கொடுப்பாங்க. ஸோ இதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேக்ட்ரிக்கு நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ வாங்க அப்படியே நம்ம ஃபேக்ட்ரிக்குள்ளே போயிடலாம். நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறது சவுத் Goa வில் கியூபெம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியா தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இந்த இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடியே அனுமதி வாங்கணும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி ஃபீஸும் இருக்குது.
This is the distillation of coconut feni. Basically, this is the tool used to slit the coconut bud. So the morning goes up to slit the bud, collect the toddy, again coming down 3 times a day. So the toddy get collected in a tank or barrel. So it keeps to for maturation for 8 days. After 8 days, we collect in this pot for distillation. So this is the pot, this is the sealant, the pipe, and that the coil inside. The toddy, the vapor up goes from that pipe to the condenser, the coil which cools down the vapor and brings back the first part. It's called modak. So this is the first part called modak of coconut feni. So again the second part is we are redistilling this modak and the same process, and we'll get the coconut feni.
இவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்துலேருந்து கல் இறக்குறோம் இல்லையா, ஸோ டொடின்னு சொல்லுவோம் இல்லையா, கல், இந்த கல் ப்ராசஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 8 நாளுக்கு மேலே வந்து ஊற வச்சிடுறாங்க. அதை அப்படியே வந்து ஊற வச்சு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த பானியில் ஊற்றி, அந்த பானியில் ஊற்றின பின்னாடி எதாவது நான் காமிச்சேன் இல்லையா, அந்த ப்ராசஸில் கொதிக்க விட்டு அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஆவியாகி வெளியே வருது இல்லையா அந்த தண்ணி. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா காப்பர் பைப்பில், அதாவது தண்ணி தொட்டிக்குள்ளே போய் ரொம்பவே கூலாகி அதுக்கப்புறம் வெளியே வருது. ஸோ அப்படி தான் வந்து ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து அடுப்பில் காய்ச்சி இது பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராசஸ் தான் இது வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம அங்கே வெளியே பார்த்தோம் இல்லையா, அந்த கோகனட் ஃபெனி வந்து தயாரிக்கிறத, அதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வச்சுருக்காங்க. ஃப்ளேவர் கோகனட் ஃபெனி வந்து உள்ளே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போய் அதை எல்லாமே வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ரூம் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் பண்ணுறதுக்காகவே இருக்கிற ரூமு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய ஃப்ளேவரில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் வச்சுருக்காங்க. கொத்தமல்லி ஃப்ளேவர், அப்புறம் இது ஏதோ ஒரு வீரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே கொத்தமல்லி தான். இதெல்லாமே ரொம்ப பழைய சரக்கு வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஆரஞ்சு ஃப்ளேவர் மாதிரி நிறைய ஃப்ளேவரில் இங்கே வந்து இருக்குது. பிளாக் பெப்பர், ஸோ பெப்பர் ஃப்ளேவரில் அந்த கோகோனட் ஃபெனி. ஸோ எல்லாமே நிறைய ஃப்ளேவர் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும் ஏகப்பட்ட இதில் வந்து வச்சுருக்காங்க. இதை பாருங்க,
Okay, so these are the flavors we are having. I think we are having some 12 flavors. I'll give you one for your tasting. You just tell me which flavor it is. It's kind of a quiz going on.
முகம் வாடுது. சொல்லுங்க என்ன ஃப்ளேவர்? ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம்.
ரொம்ப காட்டாக இருக்குது, ஆனால் என்னன்னு தெரியல எனக்கு சீரியஸாகவே.
காட்டா இருக்குன்னா அது சரக்குன்னு நினைக்காதீங்க. இதுக்கான ஃப்ளேவர் மக்களே நீங்க பார்க்கலாம், இதுதான் இதுக்கான ஃப்ளேவர். ஆனால் அவர் சொல்ல வேண்டும், அதுக்காக தான் நாங்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறோம்.
இல்லை என்ன
It's a lemongrass.
Lemon grass.
Lemon grass
Okay okay, okay, இது நான் சொல்லிடுவேன்
எப்படி சொல்லி வரீங்க இப்போ? ஏ சொல்லுங்க.
ஐயா, நான் சொல்லிடுவேன். தெரியல, இருங்க ஐயா, அவசரப்படாது.
3 இப்பதான் சொல்றேன்.
குடிக்கல, அந்த வாசனையே தெரியுது நல்லா.
ஜூபா ஜூபா ஜூபா. என்ன கண்ணா ரெண்டு பேரும் கண்ணிலே பேசிக்கிறாங்க.
இல்லை தமிழ்
You want to taste more? I have cinnamon, I have mullein, I have lemon leaves.
Give me something good flavor for me.
Flavor, you'll try coffee?
Yeah, I think that's good.
Coffee is the best flavor I have.
Yeah, then let's make it, no?
ஏ குடிக்கும்போது கிட்ட வந்துருக்கு எனக்கு ஃபோக்கஸ். அவர் ஊற்றும் போது ஒயிடு வச்சுங்க எல்லாருக்கும்.
எடுத்தேன். அப்படிதான் எடுத்தேன்.
ஸோ நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா
என்னையும் நல்லா வச்சிருக்காங்க.
ஒவ்வொரு ஃப்ளேவராக வந்து டேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சத்தியம் முடியல, கொஞ்சம் கொஞ்சம் தான் அடித்தேன், ஃபுல்லாக வலிக்குது. இது வைனா
அடிச்சு காமிங்க, அடிச்சு காமிங்க. அதாவது நம்ம கேங்கில் சரக்கு அடிக்க மாட்டேன் சரக்கு அடிக்க மாட்டேன்னு ஒரு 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 பர்சன் வந்து இருப்பார்.
சத்தியமா முடியல.
இதை கூட கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்து ஒரு சிப் அடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான்.
ஏங்க இது வைனுங்க, இது வைனுங்க. நான் சரக்கு அடிக்க மாட்டேன்.
Sir வந்து என்ன ஃப்ளேவர் சார் நீங்கள்?
Black pepper.
Black பெப்பரா? ம், எப்படி இருக்கு சார்? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ளேவர் வந்து வச்சுருக்காங்க. ஸோ டோட்டலாக how many flavours this?
There are 16 flavors.
16.
16. So
So இந்த இடம் வந்து நம்மளுக்கு தெரியாது எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம அபு ப்ரோ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கூட்டிகிட்டு வந்திருந்தாரு. ஸோ நன்றி ப்ரோ, இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு வந்ததுக்கு.
Thank you, thank you so much.
Okay okay bro, super bro. போகலாமா? ஸோ இப்போ நம்ம போகிறோம் இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபேக்ட்ரி. ஸோ இந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. மேலேயே இங்கே வா. ஸோ இந்த இடத்துல தான் எல்லா சரக்குமே வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ அப்படியே நம்ம மேலே போனோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருக்குது, அதை டேஸ்ட் பண்ணிக்கிட்டே பார்க்கலாம் வாங்க.
everything is on machines based, everything electrical. So here we are processing gin. Yeah, so alcohol and all the botanicals has to be mixed here. So this is the processor, everything is handled on machines. So you have to put all the botanicals and the <coughs> alcohol here, so it gets processed, goes through this. These are all the this pressure is to maintain, and you get the final product here. So this is a 200 liter tank, 200 liter tank. From 200 liters we are getting 100 liters of gin processed. So the botanicals we used are here, and everything, all other 12 botanicals here.
It is ingredient or flavour?
These are the spices, the botanicals, spices.
Oh okay. Oh
The spices all we used to for the gin.
so இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த பிராண்டட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே Goa வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா கடையிலுமே இது எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஃப்ளேவர். இது எல்லாமே இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ அவரும் வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அதேமாதிரி இந்த சரக்கு வந்து நிறைய கடைகளில் Goa வந்தீங்கன்னா நிறைய கடைகளில் வந்து பார்ப்பீங்க. ஸோ கோகோனட் ஃபெனின்னு சொல்லிட்டு ஒயிட் ரம் இது.
It's a charred whiskey made with coconut shells.
coconut chat.
You'll get the smoky
என்ன வச்சுட்டாலே பண்ண மாட்டாங்க.
நம்ம அடிக்கிறது வந்து கோகோனட் சாட் விஸ்கி. இது வந்து தேங்காய் பனங்கல்லில் செய்கிறது.
made with coconut shells.
சரியான காட்டமா.
Okay, we'll start from Sambuca.
Okay.
Okay.
Vodka or rum?
It's a soft liquor.
ஓஹோ.
Sambuca is a soft liquor. You ever tried this flame shots and all in the clubs?
Little bit.
ஃபேக்ட்ரியில் இதுதான் மிஷின்.
பண்ணுங்க நீங்கள் எனக்கு
Actually coffee இருக்கு இல்லையா, காஃபி பீன்ஸ், அந்த கொட்டைங்க காஃபி கொட்டை இருக்கு இல்லையா, அதுலேருந்து தயாரிக்கிற ஒரு ட்ரிங்க்ஸு தான், சரக்கு தான் இது. இதை ஸ்மெல் பண்ணும்போது ஃபுல்லாக காஃபி வாசனை தான்.
குடிங்க சொல்லுங்க.
நல்லா இல்லை, உண்மையாலுமே சரக்கு வாசனை மாதிரி தெரில, காஃபியே தான்.
இன்னொரு கிளாஸ் ஊற்றி சொல்லட்டுங்களா? காஃபி நல்லா இருக்கு.
ஆஹா, ஐயோ உண்மையாலுமே காஃபி, அந்த பிளாக் காஃபி குடிக்கிறோம்ல,
கோல்டு காஃபி
Espresso, espresso.
Express, அதே ஃப்ளேவர் இருக்குது.
Same thing, but with alcohol.
You can have it with the ice cream. You can have it with a B52 shot.
S
You can do it in the cocktail. Espresso martini.
Sir, ஐயா இது பாருங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
பார்க்கணும், அவ்வளோதானே. இதோ பாருங்க, இதுதான் லிக்கர். என்ன லிக்கர்னு கேள்விப்பட்டீங்கன்னா coffee liquor.
அதெல்லாம் நான் சொல்லிட்டேன் ஐயா, அதெல்லாம் நான் சொல்லிட்டேன், நீங்கள் குடிச்சா மட்டும் போதும்.
சொல்ல இல்ல இல்ல இங்க ராமையா
It's taste like coffee.
It's coffee.
It's coffee. No, it's coffee. It's good actually.
Actually, it is good. It's all natural flavor we have.
Very nice.
It's a double filtered. The best natural thing you can have it with a liquor.
என்னையே try
Okay, so now I'll give you the triple sec.
sir.
Triple sec.
Oh okay.
Most of the cocktails are made with triple sec.
Oh
It's made up of orange.
oh
So we import orange from Nagpur. Nagpur is a city of oranges.
okay. Orange flavour.
आनी जालें न्हू हिंगा आनी कांय ना.
आनी दोन उरल्या.
ना पुरो. आनी सकयल कितें आहा?
सगळं काय ना bottling.
Orange sir, orange flavour.
ஆரஞ்சா?
நல்லா இருக்கு, அது சூப்பராக இருக்கு. இனிப்பு பீச் இது ஒன்று தான் இனிப்பாக இருந்தது. அதெல்லாம் தொண்டையில் இங்கே பிடிக்குது.
The main,
coconut நான் அப்போ முதல்ல இருந்தேன், நீங்கள் அங்கிட்டு போய் எடுங்களேன். நீங்கள்
it's white rum with coconut liquor. White rum with coconut liquor.
இது
மூஞ்சிலாம் வேர்த்து போயிடுச்சு.
ஸோ இது வந்து Goa வந்தீங்கன்னா பெரும்பாலான கடைகளில் வந்து அந்த பாட்டிலை நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
கோவன் பிராண்ட்
ஸோ இதுவுமே இங்கே தயாரிக்கிற, இந்த ஃபேக்ட்ரியில் தயாரிக்கிற ஒரு ஐட்டம் தான். இது கண்டிப்பாக நீங்கள் பார்க்காம போக மாட்டீங்க. எல்லா கடையிலுமே இந்த பிராண்டு வந்து இருக்கும்.
So last but not the least, it's a wine based on this.
அடிச்சு தூக்க வேண்டியதான்.
Wine.
It's a wine. It's a spice wine.
oh,
A Rosso.
நல்ல வைன் கொடுத்தாலே கஷ்டப்படுறாரு, அவரை பார்த்து ஸ்பைஸ் வைன் கொடுக்குறேன்னு சொல்றாரு இவரு.
It's a spice wine made up with herbs.
இது வந்து ஒயின்.
சூப்பராக இருக்கு, செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு, அந்த மாதிரி எதிர்பார்க்குறேன்.
பீச்சாக இருக்குது.
தூக்கலா இருக்கா ப்ரோ? தூக்கலா இருக்கா?
நல்லா இருக்கு ஒயின். ஒயின்லாம் குடிச்சா ரொம்ப இதாக இருக்கும், ஒரு மாதிரி காட்டாக ஏன்டா குடிக்கிறோமோன்னு இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை, இது நல்லா இருக்கு.
இதில் ரெண்டு ஒயின் வாங்கிட்டு
It's a Rosso, rosemary Rosso.
Oh, it's nice. So இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த gin, vodka, white rum, whisky, so எல்லாமே எப்படி தயாரிக்கிறாங்க, அவங்க அதாவது அவங்க ஃபேக்ட்ரியில் என்னெல்லாம் தயாரிக்கிறாங்க அப்படின்றத நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து டேஸ்ட் பண்ண கொடுத்தாங்க. ஸோ நல்லா இருந்தது. Thank you.